ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Anand. Welcome to my channel. Today வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம காலேஜ் பசங்களோட காலேஜ் முடிச்சே வந்து பார்த்தா கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆயிடுச்சு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு வந்துக்கிறோம். இந்த கோயிலுக்கு நீங்கள் நிறையா டைம் வந்திருப்பீங்க, நானும் நிறைய டைம் வந்துருக்கிறேன். இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு இந்த கோயிலோட வரலாறு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. எனக்கு நிறையா பேருக்கு தெரியும், தெரிஞ்சுக்கலாம், தெரியாமையும் இருக்கலாம். எனக்கு வந்து தெரியாது, இன்றைக்கி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த கோயிலோட வரலாறு வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். தெரிஞ்சதுன்னா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறது வந்து கரெக்டாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் வந்து மார்க்கம்பட்டி செல்கிற இடத்துல வந்து Mambarai Muniyappan கோயில் இருக்குது. இந்த கோயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வருஷமாக இந்த கோயிலை வழிபட்டு வராங்க. இந்த கோயிலுக்கு வந்து ஏன் Mambarai Muniyappan கோயில்னு பேர் இருந்துச்சு அப்படின்னா, பஞ்சபாண்டவர்கள் இருந்த காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பஞ்சபாண்டவர்கள் வந்து வனவாசம் போயிருந்தாங்க. பாண்டவர்கள் வந்து வனவாசம் போயிருந்தாங்க. இந்த கோயிலில் இந்த மலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாமரம் வந்து இருக்குது. அந்த மாமரம் வந்து பார்த்திங்கன்னா 12 வருஷத்துக்கு வந்து ஒரு டைம் வந்து ஒரு காய் வந்து ஒரு காய் பிடிக்கும். அதிசய அந்த ஞானப்பழம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து மாம்பழம் வந்து பிடிக்கும். அந்த மாம்பழம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சாப்பிட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப இளமையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபாண்டவர்கள் வந்து இங்கே வனவாசம் வரும்போது இந்த காட்டு பகுதிக்கு வந்துக்கிறாங்க. இந்த காட்டு பகுதிக்கு வரும்போது பாஞ்சாலி வந்து அதை வந்து பார்த்துட்டு இந்த பழம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மரத்தடியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சைந்தவன் அப்படிங்கிற ஒரு முனிவர் வந்து பார்த்திங்கன்னா தவம் பண்ணிகிட்டு இருக்காரு. தவம் பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த வந்து மரத்தை வந்து பாதுகாத்துக்கிட்டும் அந்த பழத்தை பாதுகாத்துக்கிட்டும் முனிவர் வந்து தவம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அர்ஜுன் வந்து அந்த பழத்தை பறிக்கிறதுக்காக அம்பை எய்துறாரு. எய்தும் போது வந்து பார்த்திங்கன்னா அம்பு வந்து பழத்தில் பட்டு பழம் கீழே விழுந்துருது. அந்த பழத்தை வந்து இவங்க வந்து பறிச்சிட்டாங்க அப்படின்னா முனிவர் வந்து நானும் வந்து தியானம் பண்ணிட்டு இருக்கிறது வந்து தெளிஞ்சிடும். தெளிஞ்சு முனிவர் வந்து பாண்டவர்கள் இவங்களுக்கு வந்து அர்ஜுனுக்கெல்லாம் சாபம் விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழத்தை வந்து கிருஷ்ணர் கையில் பிடிச்சிறாரு. கையில் பிடிச்சிட்டு அவர் வந்து கேட்குறாரு, என்ன உங்களுக்கு வந்து என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவங்க வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்று வந்து சொல்கிறாங்க. என்ன என்ன ஆசை இருக்குன்னு சொல்லும்போது ஒவ்வொரு டைமும் ஒவ்வொருத்தர் சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த பழம் வந்து மேலே மேலே போயிடுது. கடைசியாக வந்து லாஸ்ட்டாக வந்து சொல்லும்போது பார்த்திங்கன்னா அந்த பழம் வந்து மேலேயே அந்த மரத்துலேயே போய் வந்து ஒட்டிக்குது. கிருஷ்ணன் வந்து சொல்கிறாரு, நீங்கள் இந்த பழத்தை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா முனிவரோட சாபத்துக்கு ஆளாயிருவீங்க, முனிவரோட சாபத்துக்கு ஆளாச்சுன்னா நான் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிடறாரு.
அந்த மாம்பழத்தை வந்து இவர் வந்து கிருஷ்ணர் வந்து பாதுகாக்கிறதுக்காக அங்கே வந்து மாடு மேய்க்கிற மாதிரி அந்த வேஷத்தில் வந்து உட்காந்துட்டு இருந்திருக்காரு. உட்காந்துருக்கும்போது முனிவருக்கு வந்து தியானம் தெளிஞ்சு எந்திரிச்சு பார்க்குறாரு. எந்திரிச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாடு மேய்க்கிறவன் வந்து கிருஷ்ணரை பார்த்துட்டு கிருஷ்ணர் வந்து மாடு மேய்க்கிறாரு அப்படின்னு நினச்சிட்டு இவர் வந்து பழத்தை திருட வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் வந்து துரத்த ஆரம்பிக்கிறாரு. கிருஷ்ணன் வந்து ஓடிடுறாரு. கிருஷ்ணன் ஓடும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா துரத்திட்டே போயிட்டுருக்காரு. கிருஷ்ணன் வந்து ஒரு பள்ளத்தில் வந்து குதிச்சு தப்பிச்சிட்றாரு. தப்பிக்கிற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து கிருஷ்ணனுடைய முடியை வந்து பிடிச்சிறாரு. பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இவருடைய முனிவரோட ஞான உதயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா இவர் முனிவர் பேர் சைந்தவன் சொல்லிட்டு அவர் நேமு. அவர் ஞான உதயத்தில் வந்து இப்போ இவர் யார், என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு அந்த ஞான திருஷ்டி மூலிமா வந்து தெரிஞ்சுக்காரு. தெரிஞ்சுட்டு அந்த மரத்துக்கிட்டேயே வந்து இவர் வந்து சாமி தியானம் பண்ணி மரத்தடியே உட்காந்துக்கிறாரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து முனிவர் வந்து ரிஷியா மாதிரி வந்து இந்த ரிஷியை வந்து வனவிலங்குகிட்டேருந்து பாதுகாக்கிறதுக்காக அங்கே ஒரு முனி வந்து பாதுகாத்துட்ருக்கு கோயில். இந்த கோயில்கிட்ட மாமரம் இருந்திருக்கு. அந்த மாமரத்துக்கு கீழே வந்து ஒரு ரிஷி வந்து இருக்கார். முனிவர் தான் ரிஷி. அவரை வந்து நம்ம சாமி கும்பிட்டுருக்குறோம். அந்த ரிஷியை வந்து வனவிலங்குகள்கிட்டருந்து காப்பாற்றுறதுக்காக ஒரு மினி வந்து பாதுகாத்துட்ருக்காரு. அந்த மினி பேர் தான் மாம்பாறை முனியப்பன் சொல்லுவாங்க. இந்த கோயிலை வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து குகைக்குள்ளே மாதிரி இருக்குது, குகைக்குள்ளே மாதிரி தான் இருக்குது. நீங்கள் உள்ளே வந்து கோயில் கோபுரமெல்லாம் கட்டுறதுக்கு வந்து ஆடுற சாமி கேட்டாங்க. சாமி வந்து கொடுக்கல. நீங்கள் வந்து கோபுரமெல்லாம் கட்ட வேணாம் அப்படின்னு சொல்லி இப்படியே தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து விசேஷமெல்லாம் நடத்துறதில்லை, எந்த விசேஷம் நடத்துறதில்ல. ஆனால் நீங்கள் எப்போ வேணாலும் போனீங்கன்னா ஆடு கோழி வந்து அடசை போட்டு ஆண்கள் மட்டும்தான் வந்து சமைப்பாங்க. பெண்கள் வந்து இதுக்கு அனுமதி இல்லை. ஏன் பெண்கள் அனுமதி இல்லை அப்படின்னா வந்து பாஞ்சாலி தான் அந்த பழத்தை வந்து கேட்டாங்க. பாஞ்சாலி கேட்டதுனால தான் வந்து அர்ஜுன் வந்து அந்த அன்பை தான். அதனால தான் வந்து பாஞ்சாலி மூலமாக தான் இந்த கிருஷ்ணர் வந்து அதை தடுத்து அந்த ப்ராப்ளம் வராமல் தடுத்துட்டார். தடுத்தங்காட்டி அவர் வந்து கிருஷ்ணரையே வந்து இவர் வந்து துரத்திட்டு போயிருக்காரு அப்படிங்கக்கா கிருஷ்ணர் வந்து அங்கேயே அந்த கிருஷ்ணர் வந்து மறைஞ்சிருவார். மறைஞ்சு அங்கேயே வந்து ஒரு மலை மேலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்குது, பெருமாள் கோயில் இருக்கும், அங்கே இருப்பார். அதே மாதிரி ஒரு பள்ளத்தில் வந்து மறைஞ்சிறாரு அப்படிங்கும்போது அந்த பள்ளத்தில் வந்து பள்ளமெல்லாம் இருக்குது, அங்கேயே வந்து பள்ளமெல்லாம் இருக்குது, கோயில் வந்து பள்ளமெல்லாம் இருக்குது. பாஞ்சாலியால் தான் வந்து இந்த ப்ராப்ளம் ஆச்சு அப்படிங்கிறதுனால பெண்கள் வந்து இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு அனுமதி கிடையாது. நான் சொல்கிறது உங்களுக்கு ஏன் பெண்கள் வந்து இந்த கோயிலுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதனால தான் பெண்கள் வந்து இந்த கோயிலுக்கு வரக்கூடாது. இது ரொம்ப வந்து ஒட்டன்சத்திரம் வந்து ரொம்ப ஃபேமஸான கோயில். இந்த ஒட்டன்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டன்சத்திரம், கரூர், எல்லா பக்கம் தமிழ்நாட்டிலேருந்து எல்லா பக்கமும் இந்த கோயிலுக்கு வந்து வீரப்பூர் வந்து எப்படி ஃபேமஸோ அதே மாதிரி இந்த கோயிலுக்கு வந்து ஜென்ட்ஸ் வந்து வருவாங்க. எல்லா தொழில் பண்ணுறவங்க எல்லாமே இந்த கோயிலுக்கு வந்து சாமி வந்து வேண்டிகிட்டு போவாங்க. இந்த சாமி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சக்தியுள்ள சாமி அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறாங்க. நீங்கள் வந்து இங்கே சமைச்சு சாப்பிட்டு நீங்கள் வெளியே கொண்டு போக முடியாது. நீங்கள் இங்கேயே சாப்பிட்டு இங்கேயே போட்டு போயிடணும். எந்த இதுவுமே நீங்கள் சாப்பிட்டு கொண்டு போகக்கூடாது.
இதனால தான் வந்து மாம்பாறை முனியப்பன் கோயில்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து அந்த மக்களை வந்து கும்பிட்றாங்க. நானும் இந்த கோயிலுக்கு வந்து நிறையா டைம் போய்க்கிறேன். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா நான் பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்லி பெருமாள் வந்து மேலே வந்து மலை மேலே இருக்கிறாரு. சாமி வந்து மாம்பாறை முனியப்பன் வந்து இந்த கீழ் இருக்கார். இந்த கோயிலுக்கு வந்து நானும் வந்து நிறைய டைம் போய்க்கிறேன். ஆனால் வந்து மலை மேலே ஏறி போனதே கிடையாது. மலை மேலே வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா நீங்கள் கறி சாப்பிடாமையே வந்து ஏறி மேலே போய் பெருமாள் ஃபஸ்ட்டே வந்து பார்த்துட்டு வரலாம். பெருமாள் பார்த்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா பெருமாள் பார்த்துட்டு வந்து கூட நீங்கள் வந்து சிக்கன் சாப்பிட்டுக்கலாம். பெருமாள் வந்து மேலே இருக்கார். ஆனால் நிறைய நிறையா டைமே நான் போயிருக்கிறேன். ஆனால் வந்து பெருமாள் ஏன் அங்கே வந்து இருக்கிறாரு, கீழே இங்கே வந்து கோயில் இருக்குது அப்படின்னு எனக்கு வந்து தெரியாது. எனக்கு அது வந்து ஏன் அப்படி ஏன் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரலாறு தெரிஞ்சுக்கணும், கோயிலோட வரலாறு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து கூகுளில் பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் சொல்கிற வரலாறு வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருந்தால் நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிறது கரெக்டாக இல்லை வந்து தப்பாக சொல்கிறேன்னா அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிருந்தாலுமே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோயிலில் வந்து நீங்கள் வந்து வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நடக்கும், நீங்கள் நினைச்சதும் நடக்கும். நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா தொழில் பண்ணுறவங்க வந்து இந்த கோயிலுக்கு வந்து வருவாங்க. ஞாயிற்றுக்கிழமை போனீங்கன்னா ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். இந்த கோயிலில் வந்து வாடகையெல்லாம் எதுவும் கிடையாது. ஃப்ரீயாக தான் வந்து முக்கால்வாசி விடுவாங்க. நீங்கள் கோயில் கொண்டு போனீங்க, கோயிலுக்கு வந்து கோழி இல்லை ஆடு கொண்டு போனீங்கன்னா வெட்டி சமைச்சு சாப்பிட்டு நீங்கள் வந்துடலாம். எதுவும் கொண்டு வரக்கூடாது. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எங்கிற கரூர்லேருந்து வந்தீங்கனாலுமே பக்கம்தான். மார்க்கம்பட்டின்னு சொல்லி கரூர்லேருந்து மார்க்கம்பட்டி, மார்க்கம்பட்டியிலேருந்து ஒரு ஒட்டன்சத்திரம் போகிற வழியில் ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது.
தமிழே இங்கே
வேக விடணும்.
Thank you.
மாறு தமிழே.
அதைத்தானே கலக்கி விட்டு ஒதுக்கி வைக்கிறதுங்கிறது அப்புறம் என்னடா?
ஹாய், நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மாம்பாறை முனியப்பன் கோயிலுக்கு வந்துருக்கிறோம். கோழி வந்து மஞ்சள் தேய்ச்சி குளிப்பாட்டி விட்டு கறி வெட்டிகிட்டு இருக்கிறோம்.
கருவெல்லாம் போடக்கூடாது, வெங்காயம் போட்டு வணங்கின
இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து சமையல் ரெடி ஆகிரும்.
அதுக்கு தான் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாமாங்கிற ஒரு ரெண்டு வெங்காயம்.
அதுக்கு பெரிய வெங்காயம் இல்ல, தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயமா?
இதுதான் நான் கேக்குறேன்.
நாங்கள் வரும்போதே எல்லாம் ப்ரிப்பேர் ஆகி அடுப்பு, தண்ணி, தயிர் எல்லாமே செஞ்சு எல்லாமே கொண்டு வந்துட்டோம்.
பெரிய வெங்காயம் பச்சை மிளகாய் வடிச்சு அப்படி பண்ணாதான்
மிளகும் ஆட்டி கொண்டு வந்தாச்சு.
ஏய் அசிஸ்டன்ட், ஏய் அசிஸ்டன்ட், ஐயோ ஐயோ சார் சார்,
அப்புறம் ஆமா, அவங்களுக்குலாம்
என்னடா
குடும்பத்தோட ஒரு ஐயர் இருப்பாங்க, அதுவே ஆட்டி எல்லாம் இது
என்னடா சிரிப்பாக்குதாடா நான் வெட்டுறத பார்த்தா. என்னடா
இங்க பாரு.
ஹாய், ஜாலியா இருப்பியே.
நிறைய பேர்ல எழுது, ஓட்டேரி நிறைய பேர்ல எழுது.
காலையில எந்திரிச்சா நீ கறியாக்குற வேலை இல்ல.
யாரும் தெரியுதா?
நீ பேசுறா, உன் ஒய்ஃப் பேசுறியா?
டீ வைக்கலாமா? டீ
ஒன்றும் வேணாம்
கீழே வருதுல, வாங்கி குடி.
டீ தூள் சர்க்கரை எல்லாம் கொண்டு வந்துருக்குது. என்ன வர மாட்டேங்குது.
அது நைட்டு வாங்க நண்பே இல்ல வாடுது.
வேண்டாம்.
டேய் மாப்ள, டேய்
நானும் என்ன பண்ண சூனி ஃபர்ஸ்ட் வர மாட்டேங்குது.
ஏய்,
மாப்பிள்ள, நல்லா அடி மாப்பிள்ள.
நல்லா வச்சு அடிச்சு விடு. ஆஹா, சலுக்கு சலுக்குன்னு வச்சு அடிக்கணும்.
அட ஆஃப் பண்றத.
ஐய நீ
அதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் ஊத்து.
எனக்கு கொஞ்சம் வச்சிருக்கா.
மாப்பிள கம்மி ஊத்தாதீங்க, அப்புறம் இது வேகாது. ஒரு இது லைட்டா ஏத்தி கூட குழம்புல நல்லா இருக்கும் மாப்பிள.
அது அடுப்புல வச்சு கொதிச்சுன்னா குழம்பு கொதிக்க கொதிக்க நீ எடுத்து
ஆமாம்,
இது வந்து கரெக்டா இருக்கும் சாப்பிட.
ஊத்திக்கிட்டே கொதிக்க கொதிக்க நீ எடுத்து டம்ளர் ஊற்றி. ஏ இதுல
ஜம்முன்னு ஆயிடுச்சு. சாப்பிட வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து போட்டுக்கிறாங்க மாப்பிள்ளை.
அப்புறம் ஓகேவா சிபி?
மாப்பிள்ளை எதுக்கு மாப்பிள்ளை சாப்பிட்றதுக்கா?
சாமி கொஞ்சம்
சரி மாப்பிள்ளை.
முடி வச்சிரு வச்சோம். சண்டால பாவி.
கல்லுப்பு போட்டுக்கணும், கல்லுப்பு போடுவாக்கா.
எல்லாம் உனக்கு அதுதான்.
வாரியா இல்லையா?
வேற சீக்கிரம் குடிச்சு டக்குனு சாமி கும்பிட்டு ஆரம்பிக்கும்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கலாம், உள்ளே ஓட்டலாமா?
உள்ள போட்டுறத உள்ள போட்டுறத.
பார்த்தாலே அப்படிதான் இருக்கு உங்களோட.
அதுக்கப்புறம் வந்து எடுத்து படப்பு போட்டு படப்புல எடுத்து ஊற்றி கொண்டு போய் வச்சு சாமி கும்பிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். அட இலை ஒன்று வாங்கியிருக்கலாம் அப்படின்னா. அதுக்கப்புறம் வந்து எடுத்து படப்பு போட்டு படப்புல எடுத்து ஊற்றி கொண்டு போய் வச்சு சாமி கும்பிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். அட இலை ஒன்று வாங்கியிருக்கலாம் அப்படின்னா.
நாங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் காலேஜ் பசங்கள்லாம் சேர்ந்து எல்லாருமே வந்து மாமரம் இணைப்பன் கோயிலுக்கு வந்து சமைச்சு சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்துக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் வந்து அலௌடு இல்லை, ஒன்லி ஜென்ஸ் மட்டும்தான். நாங்கள் காலையில் நேரத்துலேயே வந்துட்டோம், 5 மணிக்கிட்டவே வந்துட்டோங்க. வந்துட்டு சமைச்சிட்ருக்குறோம். வந்து பார்த்திங்கன்னா டைமு 9 மணி ஆக போகுது. இனிமேல் தான் எல்லாம் வருவாங்க. கோயில் வந்து பார்த்திங்கன்னா கோயில் இதுக்கு அந்த பக்கம் இருக்குது.
போ
பேசலாம், போட்டுடலாமா?
நான் என்ன மயிர்
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா
குளிக்கணும்? நேற்று நைட்டு குளிச்சிட்டேன்.
குளிச்சு தொலைடா, மேல பாடுறா,
வெங்காயம், இஞ்சி, பூண்டு, மிளகாய், கொத்தமல்லி பொடி,
கழட்டிட்டேன்.
ஃப்ரெஷ்னஸே இருக்காதுடா.
கறி மசாலா பொடி எல்லாமே அரைச்சு வந்தாச்சு. செக்கில் ஆட்டியாச்சு. பிரகாஷ் தான் நம்ம பிரகாஷ் தான் அரைச்சிட்டு வந்தாங்க. இது ஊற்றிடலாம். கறி ஓரளவுக்கு வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. இதை ஊற்றிட்டோம்னா நல்லா வெந்துக்கு. கொஞ்சம் தண்ணி ஊற்று.
அங்க பெருந்துல
அதான் ஜென்ஸ் பண்ணால் சமையல் வேறு தான்.
பெருந்துட அதுக்கு எத்தாப்புல அந்த இருந்துச்சு, மூடிட்டாங்க.
அது வேணா கரெக்டு தான் மாப்பிள்ள.
ஒயின் ஷாப் அது ஒண்ணு நல்லா இருக்கும்.
இதை வந்து மாப்பிள்ளை சொல்லு மாப்பிள்ளை.
அங்க ஃப்ரீயா
மாப்பிள்ளை உப்பு பார்க்கலாமா?
பார்க்கக்கூடாது.
பார்க்கக்கூடாது.
சாமிக்கு படைப்பு வச்சுட்டு தான் நம்ம உப்பே பார்க்கணும்.
சாமிக்கு வந்து படைச்சிட்டு தான் வந்து உப்பு பார்க்கணுமாமா.
அவர் தான் அந்த ட்ரீம் பார் வச்சிருக்காரு.
பார்க்கணும்.
அங்க இதுலயே இருக்குல்ல, அது என்ன
சரி பார்த்துக்கலாம்.
அப்போ அது டேஸ்ட்டே தனியாக தான் இருக்கும் மச்சான், வேறு லெவலில் தான் இருக்கும் அப்படின்னா.
சரி ஓன் பண்ணு மாப்பிள்ளை.
தலை கொடுக்க மாட்டாங்க, ஆடு தலை கொடுக்க மாட்டாங்க. ஆடு தலை எடுத்துக்கலாம், ஆடு தலையில
கொடுத்துக்கலாம்.
மாப்பிள இன்னைக்கு கொடை குழம்புலாம் காலையில மாப்பிள, இன்னைக்கெல்லாம் மாப்பிள ஞாயிற்றுக்கிழமை அங்கெல்லாம் பயங்கர கூட்டம்.
எடுத்துக்கலாம். கோழிக்கு அறுத்து முன்னாடி வைப்பாங்க.
கொடை குழம்பு இன்னைக்கு இருக்கு மாப்பிள.
இல்ல சனிக்கிழமை நைட் தான் வந்து சாப்பிடுவாங்க.
மாப்பிள்ளை ஓன் பண்ணு மாப்பிள்ளை.
பாற வரைக்கும் உன்னை நான் மறக்க
மாப்பிள்ளை கந்தசாமி வேறு வெயிட் பண்ணிட்டே இருக்கிறேன் சாப்பாடு இதுக்கு வேறு படையலுக்கு.
வண்டி.
சொல்லி எடுத்துட்டு
வீட்லயே போயிருக்கோனு லாக் பண்ணிட்டு அம்மாவை ஒரு சாப்பாடு போட்டு படுக்க வச்சிருமா அப்படின்னு.
சம்முன்னு வந்துருச்சு. வா, செமையாக இருக்குது,
வந்துருச்சா?
சாப்பிடுங்க.
பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. வா,
3 பேருக்கு மேல நான் ஏறி படிச்சு
இது வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு வச்சுட்ருக்கு. இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து மனிதனுக்கே சொந்தம்.
வேற என்ன ஊத்தணும்னு சொன்னா குழம்பு மட்டும் ஊத்திட்டு இருக்கிறேன்.
அது எடுக்கிறேன்.
மாப்பிள்ள கொரட்டை விட்டது யாரு? மாப்பிள்ள கொரட்டை விட்டோம்ல, யார் யாரு அதிகம் விட்டோம்?
நீ வெளியில எடுத்து மாப்பிள்ள அதனால.
ஏய் ஈரலு, டேய் ஈரலு வேணாடா,
ஈரல தாண்டா படைக்கணும் பைத்தியம்.
ஏய் கேன்ட்ரலி குடு, ஈரல கொடு.
கறி போடுடா. அவன் சாமி கும்பிட்டுருக்கான்.
சாமிக்கெல்லாம் ஈரல கொடு, குடு, எங்கே குடு.
டேய் பிரகாஷ்
ஏய் சொன்னா புரிஞ்சுக்கணும்.
என்ன புரிஞ்சுக்கணும்?
பையன் அவன் தான் லூசு மாதிரி பேசுனா உனக்கு தெரியும்.
சாமி முறை கொண்டுக்கிறாங்க. இப்போ வெட்டி பயங்கரமாக இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது வேண்டிக்கிறீங்க அப்படின்னா 10 ரூபா ஒரு வெடி வெடி போடுவாங்க. டீ காதை கிழிக்குது. மாப்பிள்ளை எண்ணெய் ஊற்றுறாப்புல, செக்கில் ஆட்டின எண்ணெய்.
சென்னிமலையிலிருந்து இங்க வர்றதுக்கு 5 நிமிஷம். அதான் நம்ம தான்.
ஏய் மொட்டை,
நான் அப்பதான்
இதுல எதுடா தாளிக்கிறதுக்கு எல்லாமே அறிஞ்சு வச்சிருக்கான்.
ஏய் இது முட்டை பையில கொண்டு இதை இது
பத்து மிளகா இல்ல, பத்து மிளகா எங்க போட்டு வச்சிருக்கேன்.
வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா
கடுகு போடலாமா?
கடுகு போடு, கடுகு.
கொஞ்சம் தண்ணி போடுறா.
ஏன் ஏத்தி ஒரு மாதிரி ஆயிட்டான்?
ஏன் போகணும் நீங்க உடம்பெல்லாம் வந்துடும். அதுக்கு அது சாமி சாமி வந்து மாப்பிள்ள கீரி ரெண்டா போட்டுருக்கோம்.
கொஞ்சம் கீறினா போதுமா? படிப்படி வரையுமா? கீரி கீரி போட்டு
எண்ணெய் காஞ்சிருச்சு மாப்பிள்ள. கடுகு
ஏய் 10 மணி ஆகும்டா.
கடுகு அண்ணா, கடலப்பருப்பு தீஞ்சிரு, தீயுது.
கம்மியா வைடா டேய், தாளிக்கிறதுக்கு.
அட கம்மியாக தான் இருக்குது.
நான் இன்னைக்கு இவ்வளோ வேலைக்கிறனால என் பையனுக்கு நாளைக்கு ஏன் வீட்டு கொண்டு பண்ணிட்டேன்.
கடலப்பருப்பு, வெங்காயம், வெங்காயம்
அதனால போய் கூட்டு வர முடியாது.
அவ்வளோ தீஞ்சிரு. அந்த இது தொலாவி விடு அப்படியே.
ஏற்கனவே தண்ணி ஊற்றி தான் இருக்குது, அலசத்துக்கா.
வெங்காயம் போட்டாச்சு. தக்காளி, தக்காளி 2 போட்டுடலாமா? தக்காளி
போய் புரியுதா? என்ன ஓட்ட பண்றாங்க.
முனியப்பனுக்கு திராட்சை பண்ணிட்டு அப்படிங்கிற மாப்பிள பச்சை மிளகா போதுமா? தக்காளி இருக்குமா?
தக்காளி போட்டாச்சு.
மக்களே காப்பாத்த மக்களே, எடுத்து அடிச்சிருவோம் மக்களே.
மக்களே, அவன் சுரேஷ் வந்து சமைச்சிட்டு இருக்காரு மக்களே.
கொஞ்சம்
அவர் எப்ப தப்பு தான் இருந்தாரு, எப்ப வந்தாரு? மூஞ்சி பாரு, ரியாக்ஷன் மூக்கல ஏறுதுல.
தக்காளி நல்லா வணங்கணும்.
இல்ல மாப்பிள்ள, நம்மளுக்கெல்லாம் வரைக்காது, அவனுக்கு வரைக்கும். அருள நம்மளுக்கெல்லாம் வரைக்காது, இவனுக்கு வரைக்கும்.
தக்காளி வந்து நல்லா வணங்கணும். வணங்கினதுக்கப்புறம் தான் கறி போடணும்.
நான் அப்புறம் எடுத்துட்டு வந்தா
வந்து குழம்பு கறி வந்து பார்த்திங்கன்னா தனியாக எடுத்து வச்சாச்சு.
நானே கறி எடுத்து அதுல போட்டுட்டு
இப்போ கறியை வந்து எடுக்க போகிறோம். வேகும். வெங்காயம் சீக்கிரம் வணங்குறதுக்காக சுரேஷ் கல் போட சொல்கிறாரு. கரெக்டாக சொல்கிறாரு.
இஞ்சி இருக்கு தக்காளி.
கேட்டால் வந்து சமைக்காத மாதிரி நடிக்கிறாரு.
மாப்பிள்ள சமைப்பு நாங்களாம் எல்லாமே கறி எல்லாம்.
நல்லா எல்லாமே சமைப்பார். வீட்டில் சமைச்ச டேஸ்ட் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளே சமைக்க சொல்லிடுவோம்னு சொல்லிட்டு நம்ம சமைக்கிறது இல்லை. ஏன் மாப்பிள்ள, கரெக்டு தானே?
ஏன்
நம்ம நல்லா சமைப்போம், ஆனால் சமைக்க மாட்டோம்.
மாவுள போட மாப்பிள.
இல்லை, நான்வெஜ்லாம் நம்ம தான் எப்பவுமே.
ஆமாம்.
வாத்து, மட்டனு, சிக்கனு எல்லாமே நம்ம தான்.
ஆ
ஏய் காட்டுக்கு போய் தவிர்த்துவேன்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா
அப்புறம் ஊற்று.
செக்கில் ஆட்டின வந்து சாந்து, மஞ்சள், இஞ்சி, பூண்டு, வெங்காயம்,
மேப் போட்டு வந்து
நம்ம கொங்கு நாட்டில் மிளகுன்னு சொல்லுவோம்.
கொங்கு நாட்டு மிளகா.
மேடு இப்படி வருது,
கமல் தண்ணி கறி அப்படியே
போய் திரும்பிட்டான். இல்லை, அதை குழம்பு எடுத்து ஊற்று. ஐயா தகுந்த குழம்பு ஏய் சிபி சிபி தக்காளி பாரு வெந்துருச்சா?
இப்போ வந்து மிளகு போட்டு கஞ்சுடுறாரு. மிளகாருக்கு செம்மையாக இருக்குது. அவ்வளோதான். தக்காளி நல்லா வணங்கிருச்சு.
வெறும் கல்லு போட்ட அது மனசுல வேண்டாம் மாப்பிள்ள.
மஞ்சள் தூள் வேணாம்ல, அதுலயே மஞ்சள் தூள் ஃபுல்லா
எதுவுமே கிடையாது.
இது நல்லா வணங்கிருச்சுன்னா கறி வந்து போடலாம்.
போடலாமா கறியா?
கறி வடிச்சு போடுறியா வீட்டுல போய் கேட்கறேன்னா
கறி வந்து இப்போ போடலாம். கறி வந்து நம்ம சிபி போடுறாரு.
மாப்பிள்ள? அந்த குக்கர் கொடுத்தா நல்லா சௌரியமா இருக்கும்.
ம் உட்கார வேண்டியதில்லை.
ஏய் குக்கர்ல மாத்திக்கோ, அதை எடுத்து போடு.
அதுதான் ஒரு ஜாலியா
வணக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி குக்கர்ல வச்சுட்டோம்னா சீக்கிரம் வெந்து போயிடும்.
இல்லை இல்லை, கறியெல்லாம் வந்து அந்த பெரிய ரொம்ப கட்டு செல்ல இல்லை, வந்துடலாம்.
இல்லை வேகலையில் ஒரு 10 நிமிஷம் விட்டோம்னா வந்துடும்.
நல்லா இப்போ வேகும் பாரு ஜம்முன்னு. நாட்டுக்கோழி எப்படி தான் இருக்குது. இல்லை பல்லு இல்லை, கிழவன்லாம் யாரும் இல்லை.
ஃபஸ்ட்டு மாப்பிள்ள கொஞ்சம் கெல்டு கொஞ்சம் கெல்டு
கிழட்டுல இல்லை. நேற்று சமைச்சோம், நேற்று அப்படி தான் இருந்துச்சு. இல்லை நல்லா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வேக வச்சுன்னு வச்சுக்கோங்க, சரியாக போயிடும்.
கடிச்சாவளா?
ம் ஆமாம்.
நேற்று கடிச்சாவளா?
நான் பொறுப்பு இல்ல, இதுக்கு மேல அவங்க என்ன பேசுறாலும் ஆமா தான் சொல்லுவேன்.
இப்போ கறியை வந்து உடச்சி போட்டிருக்குறோம். நான் வீட்டில் கூட அந்த மாதிரி செய்ய முடியாது.
நான்வெஜ்னால ஜென்ஸ் மட்டும் தான்
மாப்பிள தண்ணி குடிக்கலையா?
நான்வெஜ்
தண்ணி குடிக்கலையா?
நான்வெஜ் சிறப்பாக இருக்கும்.
தண்ணி குடிடா, தண்ணிடா. அவன்
ஏ கந்து பாயாசம் எடுத்துட்டு வாடான்னு சொன்னால்ரா, வச்சுட்டு வந்து.
டேய் இங்க பாருங்கடா, எல்லாரும் சொல்லுங்க, நான் குடிக்கிறேன், என்னை எப்படியாவது தூக்கிட்டு போயிடுறீங்க.
நீ இந்த ஏரியா தாண்டி எங்கேயாச்சும் போனேன்னு விட்டுட்டு போட்டு போயிடுவோம்.
அவன் இல்லாத ஒரே ஒரு
யாரு சக்தியா?
விடமாட்டான். கறி வேக வேலை வந்துட்டு இருக்குது.
தொட்டி போடலாம்.
நம்மளால
வாழைக்காய் வாழைக்காய் சாப்பிடுவோம். ஏன் நீ வேற? நானும் நம்பி அதை கேட்டுட்டு இருக்கேன்.
சொன்ன
அங்க நான் கம்பெனி
கொஞ்சம் தண்ணி ஊத்து.
குடிச்சிருக்காரு. குழம்பு சூப்பர் இருக்குது.
டேய் பிரகாஷ்,
தமிழ் குழம்பு எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குதா?
நைட்டு வர சொன்னாங்களா?
மாப்பிள அட்டகாசம் மாப்பிள,
வேவிட்டுண்டா இருக்கிறத போடுறான் ஒண்ணு.
சூப்பராக இருக்குது.
செம்மையா இருக்குது.
வீட்டில் செஞ்சால் கூட இந்த மாதிரி வராது. செமையாக இருக்குது.
டேய் அங்க காமிடா, அப்படி சாய்ச்சி காமி, சாய்ச்சி காமி.
அது நம்ம வீட்டுல பண்ணாத மாதிரி வேற மாதிரி பண்ணிங்களா, வேற லெவல்.
டேய் சரக்கு இது காமிடா.
சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா தாளிக்கவே இல்லை. அப்படியே வந்து தாளிக்காமல் மசாலா அரைச்சி அப்படியே ஊற்றிருக்குது.
கொத்தமல்லி
தாளிக்கவே இல்லை. ஆனால் கோழி கொழுப்பு இருக்க மாட்டேங்குது. கொழுப்பு வந்து
கோழி கொழுப்பு இல்ல, அதாவது கொத்தமல்லி தழை
கொஞ்சமா அடுப்புல வேகணும்.
கொஞ்சம் 3 கிலோ கோழி.
அப்புறம் நான் சொல்லவே இல்லைங்கிற.
அட செருப்பு எடுத்து ஓரமா வச்சிருக்க மாப்பிள.
கொஞ்சம் லைட். 3 கிலோ கோழி எண்ணெய் செமையாக எண்ணெய் ஆயில்
நான் சொல்லவே இல்லைங்க.
நல்லா வந்து கூலிங்டா ராஜு.
மாதிரி இருக்குது. செம டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம ராஜ்குமாரும் வந்து என்னென்னா தமிழை மட்டும் எடுக்கிற என்ன எடுக்க மாட்டேங்கிறாரு. அவர் தொழிலதிபர், பெரிய தொழிலதிபர். நம்ம கூட வந்து சாப்பிட்றது பெரிய விஷயம்.
ஆமா, ஆம்னி வச்சு நிறைய பிசினஸ் பண்றாரு.
அவர் ஆம்னி வச்சா, டேய் ஆம்னி வச்சு என்னடா பிசினஸ் சொல்ற?
என்னடா என்னென்னமோ சொல்ற?
எனக்கு விட்றா, எனக்கு விட்றா, எனக்கு
அவனை வச்சு டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. நீ வந்து வேற மாதிரி நினச்சிக்காத.
கோழி ஒயிட் ரைஸ் சாப்பாடு தயிர்
விட்றா, அவனை விட சொல்றா.
என்ன டெக்ஸ்டைல் பிஸ்னஸா? ஆ,
இல்ல ஆம்னி வச்சு என்ன பிசினஸ் பண்ற?
பள்ளிப்பாளையம்
எனக்கு ரெண்டு பேர்த்த
அவனை வச்சு டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. பிரிண்டிங், டையிங்.
ஒரு 10 பேர் வச்சு ஆம்னி வச்சு ஒரு பெரிய பிசினஸ் பண்றாரு.
இல்ல இல்ல, இங்கே தான் செய்ய போகிறோம்.
நம்ம நந்தா காலேஜ் லெக்சர் இருக்காரு.
மாப்பிள்ள ஏன் மாப்பிள்ள
செம்ம டேஸ்ட் வந்து
மாப்பிள்ள இப்போ என்ன ஆகிட்டே ஹெச்ஓடி ஆகிட்டே இல்லை நீதான்
பிஆர்
மாப்பிள அவரு
பிஆர்ஓவா?
Public relation office
public relationship ஆஃபீஸராக இருக்கார். இவர் வந்து Magizh designer, Magizh costume designer, make over.
custom design make over.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து எங்கே வேணாலும் வந்து இங்கே கொடுக்கலாம்.
மேக் ஓவர் பண்ணிரு.
சென்னிமலையிலேருந்து
நம்மளால வந்து லேடிஸ் ஸ்பெஷலிஸ்ட்டு.
ம்
லேடிஸ் மட்டும்தான் தைப்பார், ஜென்ஸுக்கெலாம் தைக்க மாட்டார்.
அது கிடச்சிட்டு இருக்கு.
செம்மையாக தைப்பார். அளவெல்லாம் கரெக்டாக இருக்குது, எடுத்து வச்ச மாதிரி இருக்கும்.
நல்லா
நானும் வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணிக்கிறேன். அவங்க வந்து பார்த்துட்டு அளவு வந்து எடுத்து வச்ச மாதிரி இருக்குது அப்படின்னாங்க.
எங்க ஃபேமிலி டெய்லரே இவர் தாங்க.
மாப்பிள்ள வேறு லெவல் மாப்பிள்ள.
மாமியார், கொழுந்தியா மற்றும் மனைவி அனைவருக்கும் ஃபேமிலி டெய்லர் இவர்.
எல்லாத்துக்குமே தைச்சு தரப்படும்.
இப்படி போறதுனால ஒரு தப்பான யாரும் நினைக்க மாட்டாங்க, யாரும் தேடி வருவாங்க.
தப்பா நினைச்சாலும் பிரச்சனை இல்லை மாப்பிள்ள, நினைக்கணும் போடுறது.
ராஜ்குமார், உங்கள் கம்பெனி பேர் என்ன? இதெல்லாம் நல்லா வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம்.
பிரியங்கா சோப்ராண்ட பேசணும்டா, அப்பதான் அவ கரெக்டா இருப்பாடா.
தீபிகா படுவாங்க. ரெண்டு வார்த்தை.
தீபிகா படுகோனே,
ஏய் சாப்பிட போடு இருக்கு,
சாப்பாடு போடுங்க மாப்பிள.
ரன்வீர் சிங்,
சாப்பிட வச்சாச்சா?
ஒரு தொலை தொலை விட்டு எல்லாமே ரெடியா இருக்கு.
ரன்வீர் கபூர், ஆலியா பட்.
தட்டு
கொத்தமல்லி தழை போட்டாச்சு. ஒரு தொலை தொலை போட்டுக்கலாம்.
மாப்பிள, இதெல்லாம் கட் பண்ணி போட்டுரு. நார்மலா எல்லாம் போட்டுரு, சரக்கு மட்டும் கட் பண்ணி போட்டுரு வீடியோல.
நான் அது போடணும்னு தெரியல. சமைச்சிட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களாம் வந்து பாட்டை போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது ஒரு என்ஜாய்மெண்ட். நீங்கள் ஒரு ஃபேமிலியை வந்து வீட்டில் விட்டுட்டு நீங்கள் இங்கே வந்து ஜென்ஸ் மட்டும்தான் வரணும். ஜென்ஸோடு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்லா ஒரு சாமி கும்பிட்ட மாதிரி இருக்கும், நான்வெஜ் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு நல்லா ஃபன்னாக என்ஜாய் பண்ண மாதிரியும் இருக்கும். ஒரே டைமில் வந்து ரெண்டு மாங்காய் ஒரே கல்லில் ரெண்டு மாங்காங்கிற மாதிரி ஒரே இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 மாங்காய் மாதிரி சாமி கும்பிட்டுக்கலாம், நான்வெஜ் சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் ஃப்ரீயாக வந்துக்கலாம், மைண்ட் ஃப்ரீயாகவும் இருக்கும், நல்லா ஹாப்பியாகவும் இருக்கும். நம்ம பசங்க வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு டான்ஸ் ஆடிட்டு பாட்டு போட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கே அதை பார்க்குறதுக்கு ஆசையாக இருந்தது. நமக்கு டான்ஸ் வராது, அதனால் நம்ம ஆடலை.
பள்ளி வளையம் சிக்கன் செய்ய போகிறோம். பள்ளி வளையம் சிக்கன்
நல்லெண்ணெய் வாங்கன்னு சொன்னேன் நானு.
வந்து சுத்தமான செக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
பக்கத்துல தான் அடுப்பு கடை கொஞ்சம் கொஞ்சம் கடைசி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொஞ்சம்
நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லா எண்ணெய் கொதிச்சிச்சு. சின்ன வெங்காயம் போடணும்.
ஒரு வேக அது பத்துமாடா பள்ளி விளைய மாட்டா.
வரமிளகாய் ஆட் பண்ணியாச்சு.
சரி ஓகே.
பள்ளி வளையம் சிக்கன் செய்ய போகிறோம். வரமிளகாய் ஆட் பண்ணியாச்சு.
வெங்காயத்தை போட்டு
வேணா பண்ணலாம்.
சாப்பாடு பார்த்து அரிசி அரிசி கூட போடு.
இருந்தாலும் வைக்கணும். கடைசியில் இல்லைன்னா நல்லா சண்டைக்கு வாந்தி பண்ணுறக்கா அப்புறம் சண்டை
இஞ்சி
பூண்டு போடு, பூண்டு போடு,
இது அங்கே இருக்கு பாரு.
இது நசுக்கி தானே போடணும்.
போடு போடு, அதெல்லாம் விட பிரச்சனை போடு.
எல்லாம் கரைஞ்சிரும், போடு
எங்கே போய் நசுக்குவே நீ? நசிக்க வேண்டியது.
அதுக்கு அம்மிக்க
போடு.
அம்மி நீ வீட்டிலேருந்து எடுத்து வந்தீங்கன்னா இருக்கு. அதுக்கு தான் அம்மி கேட்டேன்.
அது இஞ்சி இஞ்சி அவனா இஞ்சி இஞ்சி பூண்டு போட்டு நல்லா தொலைவி விட்டாச்சு.
அம்மி கேட்டு அம்மினா மாமியா இல்லையா?
அடுத்து கறி ரெடியானா கறி கழுவி போடுறியா கழுவாம போடுறியா?
கழுவி.
கறி கழுவி போடுறாப்புல.
ஏ கழுவாம போடக்கூடாது மாப்பிள்ள, கம்முனு.
கறியை தண்ணிக்குள்ளே போட்டாச்சு.
அது விட்டுரு விட்டுரு மாப்பிள்ள.
நம்மளை அள்ளி போடுமாம்ல. நம்மள பொண்ணான கையா
மஞ்சத்தூள் வேணாமா அப்படியே போட்டுக்கலாம்.
மாப்பிள்ள அதெல்லாம் எது வேண்டாம் போடு. உப்பு மட்டும் தான் போடணும் நீ, கல் உப்பு மட்டும்.
போடு அப்படியே.
உன் ஆசைக்கு வேணா மஞ்சத்தூள் போட்டுக்கோ.
மஞ்சத்தூள் போடலாம், கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கொஞ்சம் இது ஏதாவது இருந்தால் கூட அழிச்சிரும்.
கிருமி நாசினி. இப்போ கறி போட்டாச்சு.
வேகும்போது உப்பு போட்டுரு.
உப்பு போட்டால் சீக்கிரம் வந்து மாப்பிள்ள, கொஞ்சம் வணக்கிட்டு போடலாம்.
கறியில் அப்பதான் ஏறும்.
ஏ முடிஞ்சாடா?
கறி போட்டாச்சு. மஞ்சப்பொடி மட்டும் போட்டால் போதும்.
எல்லா கறியும் பொழிச்சு போட்டியா?
மஞ்சப்பொடி எதுவுமே சேர்க்கல. சின்ன வெங்காயம்,
போதும் போதும். வரமிளகா, உப்பு, கறி, மஞ்சத்தூள், கறி.
வரமிளகாய், உப்பு, மஞ்சத்தூள், கறி, இஞ்சி பூண்டு
அது வந்து தேவைக்கேற்ப
தேவைக்கேற்ப.
ஆப்ஷன் தான் வேணா.
என்னமோ சாப்பாடு போடுற மாதிரி தொலாவிட்டு இருக்கிறாப்புல. கறியே அப்படி மஞ்சப்பொடி போட கறி அப்படியே மஞ்சள் கலரில் மாறிடுச்சு.
ஆமா, உப்பு
பார்க்குறதுக்கே அப்படியே சூப்பராக இருக்குது.
பாயிட்டு, ஏய் உப்பு பாயிட்டு உள்ள இருக்கு.
உப்பு
எல்லாருமே அதான் சொல்லுவாங்க, நம்ம ஆளுக்கு ஒரு கடையில போய் சால்ட் உப்பு கொடுங்க.
தண்ணி விடக்கூடாது, அப்படியே உப்பு கல் போட்டு அப்படியே
தண்ணி விட்டுருச்சு. தண்ணி இந்த பக்கி வடிக்காம போட்டுருச்சு.
அது அதே விட்டுரும். இல்ல இல்ல முடிஞ்சுதான் போட்டேன்.
நம்ம தண்ணி உள்ளே இல்லை,
அது வேற அதுக்கு நான் என்ன பண்றேன்?
நீ ஏன் இப்படி அமுக்கலைன்னா அப்புறம் என்ன பண்றது? போதும் போதும், நம்மளுக்கு சீக்கிரம் வந்து ஏன்
கல்லுப்பு போட்டாச்சு. போட்டு நல்லா தொலைவி விட்டுருக்கணும். அடியில் தீ பிடிக்காத மாதிரி தள்ளி தொலைவி விட்டே இருக்கணும். பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ வந்து மறுபடியும் மிளகாயெல்லாம் போட்டாச்சு.
காரம் பத்தாத காரணத்தினால்
மிளகாயெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியுது, கறி மிளகாய் ரெண்டுமே ஈக்குவலாக இருக்குது. பள்ளி வேலையும் ரெடி.
உப்பு ஏறுனா காரம் ஏறும்.
காரெல்லாம் ஏறிச்சா?
அதுக்கப்புறம் திருச்செங்கோடு.
நாளைக்கு ரெட் லைட் எரியுமா?
இது நல்லா இல்லையா? இதுவும் நல்லா இல்லையா?
ஏ உப்பு
தேங்காய் போட்டாச்சு. இப்போ
அங்க சொன்ன தேங்காய் அப்படியே போட்டான். தேங்காய் அலாசி போட சொன்ன அங்க அப்படியே கொண்டு போடுற போற ஆரம்பு. மச்சான் அவனை சொன்ன சிரிச்சு, நானே சிரிச்சேன்.
தேங்காய் போட்டாச்சு.
உனக்கு அரை பேர் வேணுமா? ஏய்
இனி அடுத்தது முட்டை வறுக்க போகிறோமா?
அரை பேர் கேட்டீங்களா? முட்டை பொரியல்.
முட்டை பொரியல் பண்ண போகிறோம். அதுக்காக அந்த கறியெல்லாம் ஷிஃப்ட் பண்ணிகிட்டு இருக்குது.
வெங்காயம் எங்க கட் பண்ணுது?
அந்த தண்ணி.
காற்றை வச்சு மின்சாரம் தயாரிக்கிறது.
இது செமையா இருக்குல்ல பிளேஸ்.
இல்ல.